எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை கன்னி ராசியில் புதன் ஆட்சி பெற்று உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். புதன் பெயர்ச்சியின் மூலம் கடக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய ஒரே கிரகம் புதன் மட்டும்தான். புதன் சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாமா கிரகம். ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் வாக்கு தொழில் அமையும், பேச்சு தொழில் அமையும், புரோக்கர் கமிஷன் தொழில் அமையும், ஜோதிடம் ஆசிரியர் பேச்சு தொழில் அமையும். எழுத்துத்துறை, பத்திரிகைத்துறை, மீடியா துறையில் தொலை தொடர்புகள் மூலம் ஜொலிக்க வைப்பார். கலைத்துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் ஜொலிக்க அமைப்பு உண்டு. புதன் வந்து சுய ஜாதகத்தில் கெட்ட நிலையில் கடகம், விருச்சிகம், மீனராசியில் இருந்தால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி வந்து ஒரு நிலையில் இருக்காது. பேராசை கொடுத்து பெரு நஷ்டத்தை ஏற்படுத்தும். உடலில் வந்து நோய் நொடி, கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, பேச்சு குளறுபடி இப்படிலாம் வந்துடும். புதன் திசை பதினேழு ஆண்டு காலம். கடக ராசி அன்பர்களுக்கு பதினேழு ஆண்டு கால புதன் திசை உண்டு. இந்த புதன் திசையில் கடன் வரும், உடலில் நோய் வரும், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல்லாம் வரும். இதை சந்திக்காமல் புதன் திசை புதன் வந்து விடமாட்டார். கடக ராசி அன்பர்களுக்கு விரயத்திற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் புதன் அதிபதி. தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் புதன் அதிபதியாக வருகிறார். மூன்று பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதி. கடகராசிக்கு மூன்றாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது இப்போ பார்த்தீங்கன்னா சுப விரய செலவுகள் ஏற்படும். வீடு பராமரிப்பு செலவு, புதிய வீடு கட்டுறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, புதிய நிலபுல சொத்துக்கள் வாங்குவது, இப்படி வந்து சுப விரய செலவுகள் ஏற்படும்.
ஏன்னா விரையாதிபதி மூன்றாம் வீட்டில் அமரும்போது சுப விரய செலவுகள் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். தைரிய வீரியஸ்தானாதிபதி புதன் வந்து மூன்றாவது வீட்டிலே ஆட்சி உச்ச நிலையில் இருக்கும்போது கடக ராசி அன்பர்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் தைரியமாக வந்து நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றியாகும். புதிய நண்பர்கள் வருவார்கள். ஆண் பெண் புதிய நட்பு சேர்க்கை உண்டு. அந்த நண்பர்கள் மூலம் ஏதோ ஒரு தீய வழியில் உங்கள் மனம் சென்று அதன் மூலம் உங்களுக்கு பயம் பதற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. புரட்டாசி மாதம் ஏழு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை இந்த பதினேழு நாட்கள் புதிய நண்பர்கள் வழியில் ஏதாவது ஒரு தீய பழக்கங்களில் போய் மாட்டிக்காதீங்க. கடகராசி என்பர்கள் கவனமாக கடக்க வேண்டும். எழுத்துத்துறை, பத்திரிகைத்துறை, மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர்கள், நடிகைகள் பேரும் புகழும் சம்பாதிக்கலாம். சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், பாடலாசிரியர்கள், கவிஞர்கள், எழுத்து இவர்களெல்லாம் வந்து முயற்சி செய்யலாம். சினிமாவில் வந்து வாய்ப்புகள் கிடைக்கும். தைரிய வீரியஸ்தானாதிபதி புதன் வந்து மூன்றாவது வீட்டில் வந்திருக்கும் போது வாய்ப்பு தேடும்போது வாய்ப்பு கிடைக்கும். நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். இதை வந்து கடகராசி என்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கமிஷன் துறையில் இருக்கக்கூடியவர்கள், நிலத்தரகர்கள், புரோக்கர்கள், கமிஷன் வாங்கிட்டு கைமாற்றி விடக்கூடியவர்கள் இந்த பதினேழு நாட்கள் கமிஷன் மூலம் நல்ல லாபங்கள் வரும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் அவங்க வந்து படிப்பு செலவு நீங்கள் வந்து பார்த்துக்குவீங்க. தம்பி தங்கைகள் நன்றாக படிப்பாங்க. தடைப்பட்ட கல்வியை மீண்டும் தொடரலாம். கடகராசிக்கு மூன்றாம் இடம் மிக பலமாக இருக்கிறது. அதாவது சூரியன் கேதுவுடன் புதன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது உங்களுடைய அபிலாசைகள் பேராசைகள் இந்த குரு பகவான் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். கடகராசி அன்பர்கள் புதிய விஷயங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். கடகராசிக்கு அஷ்டமத்திலே சனி, ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி இதெல்லாம் வந்து ஒரு தடை தடுமாற்றங்களை கொடுக்கக்கூடியது. உடலில் நோய் நொடி தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியது. எட்டாம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது மற்றவர்கள் விஷயங்களில் நீங்கள் வந்து மூக்க நுழைக்காதீங்க. மற்றவர்கள் விஷயங்களில் நீங்கள் வந்து தலையிடும்போது பிரச்சனை சண்டை சச்சரவெல்லாம் வரும். மூன்றாம் வீட்டிலே சூரியனுடன் புதன் கூட்டணி சேரும்போது பாக்கியம் பலமாகிறது.
வெளிநாடு அயல்நாடு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை கிடைக்கும். தந்தையாருக்கு நல்ல மன மகிழ்ச்சி உண்டு. தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டுறலாம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டுறலாம். குலதெய்வ அருளும் கிடைக்கும். கடகராசிக்கு நான்காவது வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கிறார். சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்திலே ஆட்சி பெற்றிருக்கும் போது சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். சுகஸ்தானத்திலே சுக்கிரன் இருக்கும்போது சுகம் கிடைக்கும். எதிர்பாலினவர்கள் நட்பு விஷயங்களில் தீய பழக்கங்களில் நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க. எதிர்பாலினவர்களிடம் ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமும் புதன் வந்து தைரிய வீரியஸ்தானத்திலே ஆட்சி நிலையில் இருக்கும்போது எதிர்பாலினவர்கள் நட்பு விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வந்து அவங்க மூலம் கொஞ்சம் வந்து விரோதம், பயம், மற்றவர்களை பார்த்து குடும்ப பெரியவர்களை பார்த்து பயப்படுற மாதிரியான நிலை கொண்டு வந்து விட்டுரும். நான்காம் வீட்டிலே சுக்கிரன் இருக்கும்போது தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வீடு பராமரிக்கலாம், வீடு கட்டலாம், பழைய வண்டி வாகனங்களை மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். நான்காம் இடம் பலமாக இருக்கும்போது கையில் காசு இருந்துச்சுன்னா நிலபல சொத்துலாம் வாங்கி போடலாம். கடகராசி என்பதற்கு சுக கேடு நீங்கி சுகம் கிடைக்கிறது. பன்னிரெண்டாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி செவ்வாய் வந்து அமர்ந்து மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய புதனை பார்வை செய்யும்போது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டாங்க, குலதெய்வ அருள் கிடைக்கும். புரட்டாசி மாதம் ஏழு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மூன்றாவது வீட்டிலே சூரியனுடன் கேதுவுடன் புதன் கூட்டணி சேரும்போது மகாலயபட்ச அமாவாசையில் இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்காதவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து முன்னோர்கள் ஆசீர்வாதம் பெறுங்கள். இந்த கால நேரம் கடகராசி என்பதற்கு பாக்கியத்தை மூன்று கிரகங்கள் பாரி செய்யும் போது முன்னோர்களால் உங்களுக்கு பாக்கியங்கள் சேரும். இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.